Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். ரோட்டு கடைகள் எல்லாம் பார்த்தீங்களன்னா இந்த மாதிரி வந்து மிளகாய் பஜ்ஜி வந்து செய்து கொடுப்பாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. அது எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு நான் மிளகாய் எடுத்துட்டு இந்த கார்னர்ல வந்து கட் பண்ணிட்டு முழு மிளகாவா நான் எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப அதிகமா வந்து முழு மிளகாய் வந்து எடுத்து வைக்கல. இந்த மாதிரி பாதி பாதியா வந்து நான் எடுத்து வச்சிருக்கேங்க. ஏன்னா வந்து பெரிய பெரிய பீஸுகளா இருக்கிறதுனால நான் பாதி பாதியா எடுத்து வச்சிருக்கேன். இது போல வந்து நீங்க ஒரு முறை செய்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே அருமையா இருக்கும். முழு மிளகாவா இருந்தா வந்து அதுல வந்து மாவெல்லாம் சரியா ஒட்டி வராது. இது போல வந்து நம்ம பிரிச்சு நம்ம டக் பண்ணி எடுத்தோம்னா சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாவே இருக்குங்க. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். அதுக்கு ஒரு நம்ம சட்னி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இது வந்து சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையா இருக்குங்க. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடுபடுத்திக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்டே வந்து நான் கடுகு சேர்த்துக்கிறேங்க. லாஸ்டா வந்து நம்ம சேர்க்கணும்ட்டு இல்லை. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட்லேயே வந்து கடுகு சேர்த்து நான் பொரிச்சு நம்ம சட்னி அரைச்சிக்கலாம், கரெக்டா இருக்கும். இப்போ இது எல்லாம் வந்து நல்லா வந்து வறுபட்டு வரட்டும். ஒரு முறை இது போல மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா வந்து 6-7 வரமிளகாய் வந்து சேர்த்துக்கிறேங்க. உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. இப்போ இது கூடவே வந்து நான் ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 6-7 வெள்ளை பூண்டு தோல் உரிச்சிட்டு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, வெங்காயம் ஒரு அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நான் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்து வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அழுத்தி பிடிச்சோம்னா கரெக்டா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வரும். இப்ப இது கூடவே வந்து ஒரு சின்ன ஒரு குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சிருக்கேங்க, அதையும் வந்து சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாம் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த சட்னி பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். நம்ம ஒன் டே ஃபுல்லா வந்து வச்சிருந்து சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இது கூடவே நீங்க வந்து தேங்காய் சீல் வந்து சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இன்னும் எக்ஸ்ட்ராவா நமக்கு சட்னி கிடைக்கும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்கிற பொருள் எல்லாமே நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதை நல்லா வந்து ஆற விட்டுட்டு நல்லா வந்து மைய அரைச்சி எடுத்துட்டு வந்தோம்னாங்க. இந்த கொரகொரப்பா வந்து இருக்கக்கூடாது. சட்னி வந்து நல்லா நைஸா இருக்கணும். அப்பதான் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்போ இதை நம்ம ஆற விட்டுடலாம். இப்போ வந்து மிளகாய் பஜ்ஜிக்கு மாவு மிக்ஸ் பண்றதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. இது வந்து 250 கிராம் இருக்கும். இப்போ இது கூடவே 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. கரெக்டா இருக்கும். இப்ப மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம மிளகாய் பஜ்ஜி வந்து செய்யறதுனால கொஞ்சம் கம்மியான அளவுக்கே நீங்க மிளகாய் பொடி வந்து எடுத்துக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு நான் வந்து அரை டீஸ்பூனை விட கொஞ்சம் குறைவா வந்து நான் சேர்த்திருக்கேன். நீங்க வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம பெருங்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. எந்த நீங்க மாவு வகை எடுத்துக்கிட்டாலும் பெருங்காய் பொடி வந்து சேர்த்துக்குங்க. அப்பதான் வந்து வயிறு உபசம் வந்து வராது. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பெருங்காய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்ப இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு தான் இருக்கணும். அப்பதான் வந்து மிளகாயோட இந்த பஜ்ஜி மாவு வந்து ஒட்டி வரும்.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜ்ல ஒரு பிஞ்சு அளவுக்கு நம்ம சோடா உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. இது லாஸ்டா வந்து நம்ம சேர்த்துக்கணும். ஃபர்ஸ்ட்லேயே சேர்த்துட்டுங்களா அதிகமான எண்ணெய் வந்து குடிக்கும். இந்த ஸ்டேஜ்ல வந்து நீங்க சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இப்போ வந்து உப்பு காரம் கரெக்டா இருக்கான்ட்டு நீங்க செக் பண்ணி பாத்துக்குங்க. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். ஈஸியான மெத்தட்ல வந்து எப்படி வந்து பஜ்ஜி செய்யறதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, இது போல வந்து ஒரு டம்ளர் ஒன்று நான் எடுத்துக்கிட்டேன். அதுல வந்து நம்ம மிளகாயை வந்து சேர்த்து பார்க்கலாங்க. பாருங்க, கரெக்டான அளவுக்கு வந்து இருக்கு. இப்போ இது கூட வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து அதை பொரிக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிட்டேன். நான் ரீஃபண்ட் ஆயில் தான் வந்து சேர்த்திருக்கேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். அதுக்குள்ளார வந்து நம்ம டம்ளர்ல வந்து மாவு வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இதுல வந்து எப்படி டக் பண்றதுன்ட்டு நான் காமிக்கிறேன். பாருங்க, இது போல வந்து மிளகாயை சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டீங்களா ஈஸியாவே நம்மளால எடுத்து போறதுக்கு ரொம்பவே கஷ்டம் இல்லாம நம்ம ஈஸியா எடுத்து போட்டுடலாம். பாருங்க, இது போல எடுத்துட்டு இந்த கார்னர்ல இது போல எடுத்து விடுங்க. இதே போல எல்லா மாவுகளையும் நம்ம செய்து அதோட நம்ம போட்டுக்கலாம். இப்போ மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்கோங்க. இப்ப திருப்பி விட்டுக்கலாம். அப்பதான் எல்லா சைடும் கரெக்டா வந்து பஜ்ஜி வெந்து வரும். இப்ப வந்து இது நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டுங்க. ஏன்னா வந்து உள்ள வந்து மிளகாய் நல்லா வெந்து வந்தாதான் கிறிஸ்பியா நமக்கு ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஒன் டைம் வந்து இதை திருப்பி விடுங்க. பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்ப இதை நம்ம எடுத்துடலாம்.
பாருங்க, பார்க்கும்போதே தெரியும் கொஞ்சம் கூட வந்து எண்ணெய் ஒட்டி வரல. எண்ணெய் இல்லாம எவ்வளவு சூப்பரா நம்ம செஞ்சு எடுத்துட்டோம். பாருங்க, இப்ப எல்லா பஜ்ஜிகளையும் நம்ம செய்து எடுத்துட்டோம். இப்ப அது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச சட்னியோட எடுத்து சாப்பிட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, மிளகாவும் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.